ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் birth certificate, அதாவது பிறப்பு சான்றிதழில் பேர் சேர்க்காதவர்களுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது தொடங்கி வாக்காளர் அடையாள அட்டை, கடவுச்சீட்டு உரிமம் பெற, பாஸ்போர்ட், விசா உரிமம் பெற என பல்வேறு ஆவணங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. பிறப்பு சான்றிதழ் என்பது குழந்தையின் சட்டப்பூர்வ சான்றிதழ் என்றாலும் அது குழந்தையின் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே முழுமையான சான்றிதழாக கருதப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பேரை வந்து பதிவு பண்ணி ஆகணும். இப்படி பேரை வந்து பதினைந்து வருஷமாக சில பேர் வந்து பதிவு பண்ணாத வச்சுருக்காங்க. எனவே பிறப்பு சான்றிதழ்களில் பதினைந்து ஆண்டுகளாக பெயர் பதிவு செய்யாதவர்கள் தங்கள் பெயரை பிறப்பு சான்றிதழ் வரும் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது பதினஞ்சு வருஷமாக நம்ம வந்து பேரை வந்து பதிவு பண்ணாத வச்சுக்கிற birth certificate அப்படிங்கிறப்ப இந்த டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வந்து பதிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பிறப்பு சான்றிதழ் பெறாதவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் birth certificate டைரெக்டாக போய் நம்முடைய கலெக்டரேட்டில் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. அப் மேலும் மாவட்ட சுகாதார இணை மற்றும் துணை இயக்குநர்கள் பள்ளி மாணவர்களின் பிறப்பு சான்றிதழ்களில் மாணவர்களின் பெயர் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், ஒருவேளை மாணவர்களின் பெயர் விடுபட்டிருந்தால் மாணவர்களின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்து தேவையான ஆவணங்கள் கொண்டு பெயர் சேர்க்கும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்படி யாராவது ஸ்கூலில் வந்து படிக்கும்போது birth certificate கொடுத்து அதில் வந்து பேர் இல்லாமல் இருந்துன்னா வந்து அதை வந்து பள்ளியிலே வந்து அறிவுறுத்தப்படணும் பெற்றோர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு குழந்தையின் பிறப்பு பெயர் என்று பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து இருபத்தொரு நாட்களுக்கு குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் அளித்து எந்த கட்டணமின்றி கட்டணத்தை பதிவு செய்து கொள்ளலாம். அதாவது இதில் இந்த பாக்ஸில் போட்டிருக்காங்க பாருங்க, after twenty one days but within thirty days, அதாவது இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் முப்பது நாளுக்குள்ளே பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம லேட் ஃபீயை, அதாவது வந்து ஒரு late fee வந்து நூறுரூவா வந்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் முப்பது நாளுக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இரநூறுவா வந்து வாங்குவாங்க. ஒரு வருஷம் மேலே அப்படிங்கிறப்ப ஐநூறுரூவா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்து ரூல்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா beyond one year but within fifteen years from the date of registration the name of the child can be registered within late of two hundred rupees. அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இரநூறுவா வந்து late fee வாங்கிட்டு இருக்காங்க. Extension of five years period up to thirty one twelve two thousand twenty four is provided to register the name for all the cases where the birth was already registered and the above prescribed fifteen years period got over. So கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.